அதெல்லாம் ரத்தம் இல்ல, அவன் உடம்புல கணக்கு எழுதி இருக்கிறான். ஆத்தா அக்கவுண்ட் அக்கவுண்ட். டேய் வர வர. அம்மனுக்கு பூஜைக்கு வந்த புடவையெல்லாம் நகத்தால கீறி கீறி கிழிஞ்சு போச்சு கிழிஞ்சு போச்சு எடுத்து கொண்டு வித்தில, அது கணக்கு வச்சிருக்கிறியா?
இல்ல சாமி,
உன் உடம்புல இருக்கிற கீரலெல்லாம் எண்ணிப்பாரு, அத்தனை புடவை நீ கொண்டு போய் வித்துருக்கிற. உன் பொண்டாட்டி அதை எழுதுனா நினைக்கிறேன், ஆத்தா எழுதுக்கிறா ஆத்தா. இந்த பார் தாயே காமாட்சி,
ஐயோ, எனக்கு இது உடம்புல.
மார்வலஸ். இப்ப புரிஞ்சு போச்சுடா அதெல்லாம் யார் செஞ்சதுன்னு.
தெரிஞ்சு போச்சு சாமி.
சரியான பனிஷ்மெண்ட்
துரை, சாட்சி சொன்னது உங்க அம்மாவா இல்ல இந்த அம்மாவான்ற சந்தேகம் உனக்கு கூட இருக்குல்ல?
அப்பப்ப வருது.
இங்க வா, இங்க வா. நீ ஜெயிச்சிட்ட, நீ ஜெயிச்சிட்டடா. ஆத்தா உன் வீட்டுக்கு நீ சாப்பிட வர போறா. அதை இந்த துரை பார்த்தா எல்லா சந்தேகமும் அவருக்கு போயிடும். துரை, நாம அங்க போறோம், நீ ஆத்தாவை பாக்குற, நீ ரொம்ப கொடுத்து வச்ச துரை. ஆனா நம்ம திரும்பி வர்ற வரைக்கும் இந்த திரையை சுத்தி கட்டி போடு, இங்க காவல் போடு. நாம வர்ற வரைக்கும் யாரும் உள்ள போகவும் கூடாது, வெளியே வரவும் கூடாது.